வணக்கம் மக்களே. இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய நாம கதைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஆறாவது நாமமான மதுசூதனன் என்கிற திவ்ய நாமத்தின் கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். ஆறாவதான திருநாமம் மதுசூதனன். இவர் கமலத்தின் காந்தி கொண்டவராக நான்கு உலக்கைகளை ஆயுதங்களாக கொண்டு வைஷ்ணவி தேவியோடு வலது புஜத்தில் வீற்றிருப்பவர். தம்மை சரணடைந்தவர்களை காப்பவர். அதனால் மதுசூதனாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்து எட்டு அங்குல அளவுக்கு வலது புஜத்தில் திருமண் காப்பை இட வேண்டும். ஆதியில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சமுத்திரத்தில் ஆதிசேஷன் மீது படுத்து அரித்துயில் கொண்டார். பல காலங்கள் இப்படி இருந்தார். அவருடைய காதுகளில் படிந்த தூசியினின்றும் மது, கைடபன் என்கிற அரசர் அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் பராசக்தியை குறித்து தவம் செய்து தங்கள் இஷ்டப்படி இறப்பதற்கு வரம் பெற்றார்கள். அப்போது உலகம் சிருஷ்டிக்கப்படவில்லை. எங்கும் தண்ணீர் மயமாக இருந்தது. பிரளய வெள்ளத்தில் சுற்றி சுற்றி வந்த அவர்கள் தாமரை மலரில் வீற்றிருந்து தவம் செய்து கொண்டிருந்த பிரம்மாவை கண்டார்கள். அவரை போருக்கு அழைத்தார்கள். பிரம்மா பயந்து போய் மகாவிஷ்ணுவை எழுப்பி காக்கும்படி வேண்டினார். மகாவிஷ்ணு அவர்களோடு யுத்தம் செய்தார். முதலில் மது களைப்படைந்து புறம் காட்டி ஓடினான். பிறகு கைடபன் போர் செய்தான். அவன் சோர்ந்து போன பிறகு மது மீண்டும் வந்து யுத்தம் செய்தான். இவ்வாறு ஐயாயிரம் ஆண்டுகள் யுத்தம் நடந்தது. மதுவும் கைடபனும் மாறி மாறி ஓய்வெடுத்து கொண்டு வந்து திருமாலுடன் யுத்தம் செய்து கொண்டே இருந்தனர். திருமால் தனியொருவராக இடைவிடாமல் போர் செய்ததில் களைத்து போனார். புஜபலம் சோரவும் புத்தி பலத்தால் தான் இவர்களை வெல்ல முடியும் என்று நினைத்தார். அவர்கள் பெற்ற வரத்தை நினைத்து பார்த்தார். போரை நிறுத்திவிட்டு, வீரர்களே, உங்களுக்கு விருப்பமான வரத்தை கேளுங்கள். உங்களுடன் செய்த யுத்தத்தால் உங்களுடைய வீரத்தை நான் மிகவும் மெச்சுகின்றேன். உங்களுக்கு வரமளிக்கின்றேன் என்றார். விஷ்ணுவே, யுத்தம் செய்ய முடியாமல் சோர்ந்து தோல்வியுறும் தருணத்தில் நீர் எமக்கு வரம் தருவதாக கூறுவது வியப்பாக இருக்கின்றது. நாங்கள்தான் கொடையாளிகள், யாசகர்கள் அல்ல. உமக்கு வேண்டுமானால் வரமளிக்கின்றோம், கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார் மது கைடபர்கள். இந்த பதிலுக்காகவே காத்திருந்த திருமால் கண்களில் சிரிப்பு தோன்ற, மிக்க மகிழ்ச்சி. சுத்த வீரர்களே, என்னால் நீங்கள் கொல்லப்பட வேண்டும். இதுதான் நான் கேட்கும் வரம் என்றார். இதை கேட்டதும் தாங்கள் வஞ்சிக்கப்பட்டதை அறிந்து கொண்டனர் மதுகைடபர். கொஞ்சம் யோசித்து, திருமாலே, நீர் ஏற்கனவே எங்களுக்கு வரம் தருவதாக கூறியிருந்தீர்கள். இப்போது அதை தர வேண்டும். நீர் எங்களை கொல்லலாம். ஆனால் நீரின்றி விசாலமாக உள்ள இடத்தில்தான் எங்களை கொல்ல வேண்டும் என்றனர். பெருமானும் ஒப்புக்கொண்டார். எங்கும் நீர் இல்லாத இடமே இல்லை. ஆகவே தங்களை அவர் கொல்ல முடியாது என்று எண்ணினார் மதுகைடபர். பெருமான் பிரளய வெள்ளத்தின் மீது அமர்ந்தார். மாபெரும் வடிவம் எடுத்தார். அவருடைய மடியே பெரிய நிலப்பிரதேசம் போல இருந்தது. அசுரர்களே, இதோ இங்கு நீரே இல்லை. இந்த இடத்தில் உங்கள் தலைகளை வையுங்கள். நான் என் வாக்கை சத்தியமாக்குகின்றேன். நீங்களும் உங்கள் வாக்கை காப்பாற்றியவராவீர்கள் என்றார். சற்று யோசித்து அசுரர்கள் தங்கள் உடல்களை ஒரு யோஜனை பருமனாக வளர்த்து கொண்டனர். ஸ்ரீஹரியோ இரண்டு யோஜனையாக தன் மடியை வளர்த்து கொண்டார்கள். இப்படியே அசுரர்கள் ஆயிரம் யோஜனை அளவிற்கு தங்கள் உடல்களை வளர்த்து பெரிதாக்கி கொண்டனர். அசுர சக்தி எல்லைக்கு உட்பட்டது. பெருமானின் திவ்ய சக்தியோ எல்லை கடந்தது. திருமால் தம் மடியை இரண்டாயிரம் யோஜனையாக்கினார். சுதர்சன சக்கரத்தால் அசுரர்களின் தலைகளை அறுத்தார். வெள்ள பிரதேசம் முழுவதும் அசுரர்களுடைய மேதசால் வியாபித்தது. அதாவது அவர்களுடைய சதைகளால். அதனால் உண்டான நிலம் முழுவதும் மேதினி என்று பெயர் பெற்றது. அசுரர்களின் மாமிச கொழுப்பாகையால் மண்ணானது உண்பதற்கு உதவாததாக இருந்தது. அசுரர்களின் நரம்புகளிலிருந்து முளைத்தவையே முருங்கை மரங்கள். இதில் அசுர அம்சம்தான் இருக்கின்றது. எனவேதான் தேவ காரியங்களிலும் பித்திரு காரியங்களிலும் முருங்கை மரத்தை பயன்படுத்துவதில்லை. முருங்கை கீரையையோ முருங்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ பயன்படுத்துவதில்லை. வைதிகர்களாக இருந்த முன்னோர் இதை தம் உணவிலும் சேர்த்து கொள்ளவில்லை. இப்படி மது கைடபரை அழித்ததால் விஷ்ணுவை மதுசூதனர் என்று அழைக்கின்றோம். மதுவை அழித்ததால் தன்னால் கைடபன் அழிந்து போவான் என்பதால் கைடப வதத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. மதுவை அழித்தார், எனவே மதுசூதனர் என்றே கூறுகின்றோம். இதற்கு முன் ஒரு தாத்பரியம் இருக்கின்றது. நான், எனது என்கிற நிலைகளே மது கைடபர்கள். நான் என்பது அழிந்தால் தன்னால் தன்னாலேயே எனது என்பதும் அழிந்துவிடும் அல்லவா? நான் எனது என்பதே ஆத்மாவை மறைக்கும் மாயைகள். அகம் என்றால் நான், மம என்றால் என்னுடையது என்பது வடமொழி பொருளாகும். நான் எனது என்பவற்றை அகங்காரம் மமகாரம் என்றும் கூறுகின்றோம். இவைதான் அசுர குணங்கள். தீய குணங்கள் எவையெல்லாம் உண்டோ அவை யாவும் அசுர குணங்கள்தான்.
நல்ல குணங்கள் எவையெல்லாம் உண்டோ அவையாவும் தெய்வீக திவ்ய குணங்கள்தான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தெய்வ பண்புகள் மோட்சத்திற்கும் அசுர பண்புகள் பந்தத்திற்கும் காரணமாகும். அர்ஜுனா, நீ தெய்வ பண்புடன் பிறந்திருக்கின்றாய், ஆகவே வருந்தாதே என்று கீதையில் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துகின்றார். அசுர குணங்களின் ஆதாரமே நான் எனது என்கிற அகங்காரம் மமகாரம். இவையே ஆத்மாவோடு மனசோடு பந்தப்படுத்துகின்றது. ஆத்மாவை மனசோடு பந்தப்படுத்துகின்றது. நம்மிடமிருந்து தோன்றும் இவற்றை நாமே தான் அழிக்க வேண்டும். இதைத்தான் மது கைடப வதம் தெளிவுபடுத்துகின்றது. ஆத்மா மகாவிஷ்ணு, அவரிடமிருந்து தோன்றியவர்கள் மது கைடபர்கள். இவர்களை மகாவிஷ்ணுவே முயற்சி செய்து அழித்தார். நம்மிடமிருந்தே தோன்றியிருக்கும் அகங்கார மமகாரங்களை நாமே தான் அழிக்க முடியும். அழித்த பிறகுதான் பரமாத்ம ஞானம் சித்திக்கும். பரமாத்ம ஞானம் சித்தித்துவிட்டால் சதா சர்வ காலமும் நம் புலன்கள் பகவானையே தியானித்திருக்கும். இந்த நிலை பெற்றுவிட்டால் பிறவா நிலையும் வந்து எய்தும். அந்த நிலை அடையப்பெற்றவர்களே ஸ்ரீ வைகுண்டத்தில் வாசம் செய்யும் நித்தியசூரிகள். மதுசூதநாதர் என்கிற திவ்ய நாமத்திற்கு நித்தியசூரிகளின் புலன்களாகிய மதுக்களை தம்மிடம் ஆகர்ஷிப்பவர் என்று பொருள். தன்மயமான, அதாவது சதா கர்வ காலமும் தம்மை மறந்து பரமனிடமே சிந்தை வைத்திருக்கும் பக்தர்களே தீர்த்தங்களை புனிதமாக்குகின்றனர். கர்மங்களை புண்ணிய கர்மாக்கள் ஆக்குகின்றனர். சாஸ்திரங்களை நல்ல சாஸ்திரங்கள் ஆக்குகின்றனர். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த திவ்யநாம கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.